அதாவது இந்த கல்லூரிகள்ல வந்து வெள்ளிக்கிழமை வந்து ஜும்மாவுக்கு போறதுனால அது நிறைய கல்லூரிகள்ல அந்த வாய்ப்பு இல்லாம போயிடுது, நேரத்துக்கு வர முடியலங்கிறாங்க. ஏன்னு கேட்டா ஜும்மாவுடைய நேரங்கள் வந்து நிர்ணயிக்கப்பட்ட ஒரு நேரமாக இருக்கவில்லை. ஒரு பள்ளியில 12:30க்கு ஜும்மா வச்சிருப்பாங்க, ஒரு பள்ளியில 1 மணிக்கு வச்சிருப்பாங்க, ஒரு பள்ளியில 1:30க்கு வச்சிருப்பாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது அவங்க அந்த சாப்பாட்டு பிரேக்குக்காக வேண்டி விடக்கூடிய அந்த சின்ன நேரத்துல வந்து உங்களுக்கு ஜும்மாவை நிறைவேற்ற முடியாதுங்கிற நிலை ஏற்படும். ஜும்மான்னு சொன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டா அது பள்ளி வாசல்ல போய் தொழுதா தான் அது ஜும்மா, இல்லைன்னா ஜும்மா இல்ல அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்ப பள்ளி வாசலை தவிர வேற எங்க நடந்தாலும் செல்லாது, ஒரு 1000-500 பேர் சேர்ந்தா தான் ஜும்மா அப்படிலாம் ஒரு தப்பு தப்பான எண்ணங்கள்லாம் இருக்குது. அப்படிலாம் கிடையாதுங்க. ஜும்மாங்கிறது வந்து கூட்டாக நம்ம இருந்து தொழ வேண்டிய தொழுகை. கூட்டுனா என்ன அர்த்தம்? ஒண்ணுக்கு மேல இன்னொன்னு இருந்தாலும் கூட்டாகி போச்சு. ஒரு ஆள் தொழுதா தனி தொழுகை, இன்னொரு ஆள் சேர்ந்துட்டாலே என்ன ஆயிரும்? ஜமாத் ஆகி போயிரும். நீங்க 2 பேர் இருந்தால் அல்ல 2க்கு மேற்பட்டு 3 பேர் 5 பேர் 10 பேர் இருந்தீர்களையா, ஒரே ஒரு ஆள் மட்டும் இருந்தீங்கன்னு வைங்க, உங்களுக்கு அங்க போயிட்டு வர முடியாதுன்னா லொகர் தொழுதுட்டு போங்க, ஜும்மா கடமையா ஆகல. நீங்க 2 பேரும் 4 பேர் 5 பேர் இருந்தீங்கன்னு சொன்னா பெரிய மேட்ரு கிடையாது. நீங்க இருக்கிற ஒரு ரூம்லயே இருக்கிற ஒரு மரத்தடியிலேயே ஏதாவது ஒரு இடத்துல நிழல் உள்ள இடத்துல போய் நின்று கொண்டு நீங்க என்ன செஞ்சுட்டு போயிடலாம். ரெண்டரைக்காக சின்னதா ஒரு பயான் பண்ண வேண்டியது. பயான்னா என்ன? ஒரு குல்ஹுல்லா சூரா வாச்சு அர்த்தம் செய்யுங்க, முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது குத்பால எந்திரிச்சு குலு ரப்பினா சூரா அர்த்தம் செய்யுங்க, முடிஞ்சு போச்சு கதை. அவ்வளவுதான் குத்பாங்கிற இது சுருக்கமானது. விரிவான முறையில் உங்களுக்கு சொல்ல தெரிஞ்சுன்னா என்ன செய்யுங்க, அது மாதிரி பண்ணுங்க. ரெண்டரை கால் தொழுவுங்க, எல்லாம் மொத்தமா சேர்த்து ஒரு 10 நிமிஷம் முடிஞ்சு போயிடும், ஒரு 15 நிமிஷம் முடிஞ்சு போயிடும். இதை செய்வதற்காக வேண்டி நீங்க அங்க பள்ளிவாசலுக்கு போய் தொழுதுட்டு திருப்பி வந்து கல்லூரியில சேர முடியும் என்று இருந்தால் அதை செய்யுங்க. நான் சொல்வது முடியாதவர்களுக்கு சொல்றேன். இதுக்கு என்ன ஆதாரம்? பள்ளிவாசல தொழணும், பள்ளிவாசலுக்கு வெளியே தொழலாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுல இருந்த காலத்திலேயே மதீனாவை சேர்ந்த பல பேரு மக்காவுக்கு வந்து ரசூலுல்லாஹ்வை சந்திச்சு இஸ்லாத்தை வந்து ஏற்றுக்கொண்டு போனாங்க. மதீனாவுக்கு போன பிறகு அங்க போய் ஜும்மா தொழுவுங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்டர் பண்ணி இருந்தாங்க. அங்க பள்ளிவாசல் கட்டி இருந்துச்சா? இல்ல. ரசூலுல்லாஹ் போன பிறகு தான் பள்ளியே கட்டப்படுது. அப்ப பள்ளிவாசல் அங்க இருக்கல. ஒரு வெட்ட வெளியில கூழாங்கலுக்கு நிறைந்த ஒரு திடலுக்கு வெளியே போய் அவங்க சஹாபாக்கள் என்ன செய்வாங்க? ஜும்மா தொழுவாங்க. அப்ப வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவங்க அனுமதியோடவே பள்ளியாக இல்லாம கட்டிடமாக இல்லாம வெட்ட வெளியாக இருக்கிற இடத்துல கூட என்ன நடந்திருக்குது? ஜும்மா தொழுகை நடந்திருக்கிறது. அப்ப நம்ம என்ன வழங்குறோம்? ஜும்மா என்பது வந்து ஒரு பள்ளி வாசல்ல தான் போய் தொழணுங்கிறது மஸ்ட் அவசியம் கிடையாது. இருந்தா அதான் தொழுவணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல நீங்க கல்லூரியில் இருக்கிற 4 மாணவர்கள் கையெழுத்து போட்டுருக்கீங்கன்னா 4 பேரும் சேர்ந்து என்ன செய்யலாம்? ஒரு ஆள் தொழுவீங்க, அவரை சின்ன ஒரு உரை நிகழ்த்துங்க, ரெண்டரை கால தொழுவுங்க, ஜும்மா முடிஞ்சு போச்சு. ஜும்மாவுடைய முழு நன்மை அப்படியே உங்களுக்கு கிடைச்சு போயிடும். இதை செய்வதற்கு உங்களுக்கு வந்து அந்த கல்லூரியில விடக்கூடிய அந்த சின்ன பிரேக் உங்களுக்கு போதுமானது.